Hi friends, welcome back to my channel Hemas Heaven. இன்றைக்கி ஹேமாஸ் ஹெவனில் சீர்காழியில் இருக்கிற சட்டைநாத சுவாமி கோவில் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோவிலோட புராண பெயர் வந்து பிரம்மபுரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து சட்டைநாத சுவாமி கோவில் அப்படின்னு அழைச்சிட்ருக்காங்க. இது வந்து இந்தியாவில் தமிழ்நாட்டில் மயிலாடுதுறையில் சீர்காழி அப்படின்ற ஊரில் இருக்குது. இந்த கோவிலில் வந்து மூலவர் சட்டைநாதர், பிரம்மபுரீஸ்வரர், தோணியப்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. உற்சவர் வந்து சோமஸ்கந்தர் அப்படின்னு சொல்கிறாங்க. தாயார் பெரியநாயகி, திருநிலை நாயகி அப்படின்னும், தலவிருட்சம் வந்து பாரிஜாதம், பவளமல்லி அப்படின்னும் சொல்கிறாங்க. தீர்த்தம் வந்து பிரம்ம தீர்த்தம் முதலாக இருபத்தி ரெண்டு தீர்த்தங்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த கோவிலோட ஆகமம் வந்து பஞ்ச ரத்தின ஆகமம் ஆகும். இதோட பாடல் வகை அப்படின்னா தேவாரம். இதை பாடினவங்க சம்பந்தர், அப்பர், சுந்தரர். இந்த கோயிலோட தொன்மை பார்த்திங்கன்னா ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன் அப்படின்னும், இதை அமைத்தவர்கள் வந்து சோழர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் வழிபட்டோர் அப்படின்னா பிரம்மா, முருகன், குரு, காளி, இந்திரன், சந்திரன், சூரியன், வியாச முனிவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயிலோட தல வரலாறு என்னன்னு பார்க்கலாம். காசியில் பாதி காளி அப்படின்றது பழமொழி. காசியை காட்டிலும் மிகப்பெரிய பைரவ கஷேத்திரம். காசியை தரிசித்த புண்ணியம் வந்து இந்த கோயிலை நம்ம போய் தரிசிச்சுட்டு வந்தோம்னா கிடைக்கும். பிரம்மா, விஷ்ணு, சிவன், பார்வதி, லட்சுமி, சரஸ்வதி, மூலவர், உற்சவர் என அனைவருமே மூலஸ்தானத்தில் கைலாய காட்சியில் உள்ள ஒரே தலம் சீர்காழி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. திருஞான சம்பந்தர் சீர்காழியில் பிறந்திருக்காரு. திருஞான சம்பந்தருக்கு திருநிலை நாயகி ஞானப்பால் வழங்கிய தலமும் இதுதான். தோடுடைய செவியன் என்று தொடங்கும் தனது முதல் தேவாரத்தை திருஞான சம்பந்தர் இந்த சீர்காழியில தான் பாடியிருக்காரு. தேவார பதிகம் பெற்ற தலங்களில் அதிகமான பதிக பதிகங்கள் பெற்ற தலம் என்ற பெருமை சீர்காழி தலத்துக்கு தான் இருக்குது. இங்கு சிவன் வந்து சுயம்பு மூர்த்தியாக வந்து நமக்கு அருள் கொடுக்கிறாரு. இக்கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது அப்படின்றாங்க. சிவனின் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இது பதினாலாவது தேவாரத்தலமாகும். உலகம் அழியும் வகையில் கடல் பொங்கி எழுந்த ஊழிக்காலத்தில் சிவன் அறுபத்தி நாலு கலைகளை உடையாக அணிந்து பிரணவத்தை தோணியாக அமைத்து உமாதேவியுடன் அதில் புறப்பட்டார். தோணி சீர்காழி வந்தபோது எல்லா இடமும் அழிந்தும் இவ்விடம் மட்டும் அழியாமல் இருக்க கண்டு இதுவே மூலத்தலம் என்று உமாதேவியிடம் கூறி இங்கு தங்கினார். சிவன் தோணியை இயக்கி வந்ததால் இறைவனுக்கு தோணியப்பர் என்று பெயர் ஏற்பட்டது.
பிரம்மா இறைவன் சிவபெருமானை வணங்கி மீண்டும் படைப்பு தொழிலை ஆரம்பித்ததால் சிவபெருமானுக்கு பிரம்மபுரீஸ்வரர் என்ற பெயரும் சட்டைநாதர் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. சமயக்குரவர்களில் ஒருவரான திருஞான சம்பந்தர் சீர்காழியில் வசித்த சிவபாத இருதயர் பகவதி அம்மையார் தம்பதியரின் மகனாக பிறந்தார். இவரை முருகனின் அம்சம் என்றும் இளைய பிள்ளையார் என்றும் கூறுறாங்க. இவர் இவர் தனது மூன்றாவது வயதில் தந்தையுடன் இத்தலத்திலுள்ள பிரம்ம தீர்த்தத்தில் நீராட வந்தார். தந்தை இவரை குளக்கரையில் உட்கார வைத்துட்டு தான் மட்டும் நீராட சென்றிருக்கார். அப்போது சம்பந்தருக்கு பசி ஏற்பட அம்மா அப்பா என அழுதார். இவரது அழுகுரல் கேட்ட சிவன் பார்வதியை நோக்கி குழந்தையின் பசிக்கு பால் கொடுக்குமாறு சொல் கூறியிருக்கார். அதன்படி சிவனுடன் சம்பந்தருக்கு தரிசனம் தந்து மெஞ்ஞானம் கலந்த பாலை புகட்டினாள் அம்பிகை. பசி தீர்த்த சம்பந்தர் வாயில் பால் வழிய அமர்ந்து விட்டார். குளித்துவிட்டு வந்த தந்தை பால் கொடுத்தது யார்? யாராவது ஏதாவது கொடுத்தால் வாங்கி சாப்பிடக்கூடாது என்பது உனக்கு தெரியாதா? அபச்சாரம் செய்து விட்டாயே என சொல்லி குச்சியால் சம்பந்தரை அடிக்க கையை ஓங்கினார். அப்போது சம்பந்தர் சிவனும் பார்வதியும் தரிசனம் தந்த திசையை காட்டி தோடுடைய செவியேன் விடையேறியார் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலைப்பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் உனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே என்று பாடினார். தந்தை அசந்து போனார். தன் குழந்தைக்கு இறைவனே காட்சி தந்து பாலூட்டியது அறிந்து பரவசப்பட்டார். இத்தலத்தை பற்றி சம்பந்தர் அறுபத்தி ஏழு பதிகங்களும் திருநாவுக்கரசர் மூன்று பதிகங்களும் சுந்தரர் ஒரு பதிகமும் பாடியுள்ளார். சட்டங்களுக்கெல்லாம் இவரே அதிபதி என்பதால் வழக்குகளில் பிரச்சனை உள்ளவர்கள் இவரை வழிபடுவது சிறப்பு. பிரம்மனுக்கு ஏற்பட்ட அகங்காரம் நீக்கிய தலம், பிரளய காலத்தில் பார்வதிக்கு ஞான உபதேசம் செய்த தலம். இத்தல அம்மன் மகாலட்சுமி சொரூபமாக சக்தி பீடத்தில் பதினோராவது பீடமாக அமர்ந்துள்ளார். இங்கு வந்து வணங்கினால் தான் என்ற அகங்காரம் நீங்கி ஞானம் கிடைக்கும். பிரம்மா, விஷ்ணு, சிவன், பார்வதி, லட்சுமி, சரஸ்வதி, மூலவர், உற்சவர் என அனைவருமே மூலஸ்தானத்தில் கைலாய காட்சியில் ஒரே காட்சியில் உள்ள ஒரே தலம் சீர்காழிதான். காசியை காட்டிலும் மிக பெரிய பைரவ சேத்திரம்.
பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான சட்டைமுனி சித்தர் இங்கு ஜீவசமாதி ஆகியுள்ளார். சிவன் கோயில் பிரகாரத்தில் இவரது ஜீவசமாதிக்கு மேல் ஒரு பீடம் உள்ளது. இங்கிருந்தபடியே உச்சியிலிருக்கும் சட்டைநாதரை தரிசிக்க முடியும். வெள்ளிக்கிழமைகளில் இரவு பத்து மணிக்கு இந்த பீடத்திற்கு அபிஷேகம் நடக்கும். இர-, இரவு பனிரெண்டு மணிக்கு இதற்கு புனுகு சட்டம் சாத்தி வடைமாலை அணிவித்து பாசிப்பருப்பு பாயாசம் நெய்வேத்தியம் செய்யப்படுகிறது. மூன்றடுக்கு சன்னதி. இக்கோயில் மூன்று அடுக்குகளை கொண்ட குன்று கோயிலாக விளங்குகிறது. கீழ்த்தளத்தில் பிரம்மபுரீஸ்வரர், திருநிலைநாயகி அருள்பாலிக்கின்றனர். இது லிங்கமூர்த்தம் எனப்படும். இவருக்கு ஆறு கால பூஜை நடக்கிறது. படைக்கும் தொழிலை செய்த பிரம்மா தானே உலகில் பெரியவன் என அகங்காரம் கொண்டார். இந்த அகங்காரத்தை போக்குவதற்காக சிவபெருமான் பிரணவ மந்திரத்தை பிரம்மனுக்கு மறக்கச் செய்தார். இதனால் வருந்திய பிரம்மன் இத்தலத்தில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து பூஜை செய்தார். இதனால் இத்தல இறைவன் பிரம்மபுரீஸ்வரர் ஆனார். நடு அடுக்கில் உமாமகேஸ்வரர் உள்ளார். இவரை தோணியப்பர் என அழைக்கின்றனர். இவருக்கு நாலு கால பூஜை நடக்கிறது. இந்த குன்றையும் தோணிமலை என்கின்றனர். சுமார் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு உலகமாதா பெரியநாயகி அம்மை குழந்தை சம்பந்தருக்கு ஞானப்பால் ஊட்டிய வரலாற்றை நினைவுபடுத்தும் விதமாக சீர்காழியில் ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் இரண்டாம் நாள் திருவிழா திருமுலைப்பால் உற்சவம் என்று கொண்டாடப்படுகிறது. சித்திரை பிரம்மோற்சவத்தில் இரண்டாம் நாள் திருவாதிரை நட்சத்திரத்தன்று இவ்விழா நடைபெறும்.
ம். சொல்லுங்கண்ணா.
அதுல ஒரு குன்று இது.
ஆ. ஓஹோ!
இந்த ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கும் போர் வந்து கைலாய மலை சிதறுது.
ம்.
அதை சாமி அம்பாள் தோணியில வராங்க.
ஓ!
இந்த தோணியில வரும்போது அவங்க தங்குறதுக்கு பூலோகத்துல வெறும் வெள்ளமா இருக்கு, தங்குறதுக்கு இடம் இல்லை.
ஓ! ஓ!
பதினோரு தேவதைகள் கிளியா மாறி அந்த ஒரு குன்றை தூக்கிட்டு வந்து கொண்டு வந்து இங்க வைக்கிது.
ஓ!
அதுக்காக தான் பதினொன்று இருக்கும். அது போல என்ட்ரன்ஸ்லேயே ஒன்று இருக்கும், இங்கே ஒன்று இருக்கும்,
சுற்றி இந்த
மேலே
நன்றி.
கோபுரம் சுற்றி பதினொன்று இருக்கு.
மேலே ரெண்டு சன்னதி இருக்கும் ஐயா. சுவாமி அம்பாள் ஃபர்ஸ்ட். அதுக்கு மேலே இந்த தலம் என்பது ரொம்ப அற்புதமான தலம்.
ஓ!
அது வந்து தேவதைகள் கிளியா மாறி பிரளயம், பிரளயம்னா வெள்ளம்.
ம்.
அப்போது தோணியில் வந்துக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். அவங்க தங்குறதுக்காக இந்த தேவதைகள் தூக்கி கொண்டு வந்து இந்த குன்றை வைக்குது.
ஓ!
பதினோரு குன்று, இந்த பூலோகமே பதினோரு குன்று.
ம்.
ஆதிசேஷனுக்கும் அதாவது அவங்களுக்கு ஆரம்பத்திலே ஒன்று கேட்டீங்கன்னா ஆரம்பத்திலேருந்து அந்த எல்லா வடிவத்தையும் பார்த்து சொன்னாதான் உங்களுக்கு புரியும்.
ஆ படம் படித்தேன், இப்போ தான் பார்த்தேன்.
ம்.
ஆமா, அதை படிச்சியா?
ரெண்டு மூணு தான் பார்த்தோம். பாதி இது இல்லை, கொஞ்சம் இது பிரிண்ட் இல்லை.
அதை வந்து காலவேந்த மன்னர் தனது கவலையை உரமாசி முனிவற்றை தெரிவிக்கிறார். உரமாசி முனிவற்றை தெரிவிச்சோன்னா உரமாசி முனிவர் கடும் தவம் இருக்கிறார். அந்த தவத்தில் சிவபெருமான் தோன்றி ஆதிசேஷனுக்கும் வாவி பகவானுக்கும் போர் நடக்கும், அப்பொழுது உனது எண்ணங்கள் நிறைவேறும்னு சொல்றாரு. அதே போல இருவருக்கும் போர் நடந்துகிட்டு இருக்கு. அந்த போர் முடிவுல ஆதிசேஷன் கைலை மலையை இறுக்கி மூடிடுறார். சிவபெருமான் வாவி பகவானா மாறி தன்னுடைய காத்துகளை அதிகமாக கொடுக்கும்போது அது மூச்சு விட முடியாம அந்த ஆதிசேஷன் அஞ்சு தலையும் தூக்குது. அப்போ அது பதினோரு குன்றாக சிதறுது. ஒவ்வொரு குன்றும் ஒவ்வொரு ஊர்ல போய் சிதறி விழுவுது. அதுல ஒரு குன்று அங்க கிடக்கு. அந்த மலைகள் சிதறணும்னா பூலோகம் தண்ணி ஆயிடும், உயிர் ஜீவன்கள் இல்லை. அப்போ பார்வதி பரமசிவன் தோணியில வராங்க. அதுக்காக அந்த பதினோரு தேவதைகளையும் கிளிகளா மாறி தூக்கி வந்து வச்சிருக்காங்க.
ம். ம்.
அதுக்குதான் எங்கெல்லாம் அது கிளி இருக்கு.
நன்றி ஐயா. நன்றி ஐயா.
ம்.
உங்கள் பேருங்க ஐயா?
என் பேர் அன்பழகன்.
நன்றிங்க, ரொம்ப நன்றி.
மூர்த்தம், குருமூர்த்தம், லிங்கமூர்த்தம், சங்கமமூர்த்தம்.
கண்டி கண்டிப்பாக.
குருமூர்த்தம், லிங்கமூர்த்தம், சங்கமமூர்த்தம். சிவபெருமான் மூன்று மூர்த்தமா இருக்கிற இடம் இந்த இடம். கீழே பார்த்தது லிங்கமூர்த்தம். குருமூர்த்தம் தான் இது போன்ற குழந்தைக்கு ஞானப்பால் கொடுத்தவங்க, அவங்க தான்
ம்.
ம்.
அமர்ந்திருப்பாங்க. அவங்களுக்கு மேல பிரம்மன், விஷ்ணு, லட்சுமி, சரஸ்வதி இந்த மூன்று மூர்த்தி ஒரே இடத்துல காண்ற இடம் இந்த இடம். அதுக்கு மேலதான் சிவனே சங்கம சுருவம். மகாவிஷ்ணு சிவனுக்கு தன்னுடைய எலும்பை கதையாகவும் தோலை சட்டையாகவும் கொடுத்திருக்காரு. என் மலை மீது தென்புறன் பார்த்து ஸ்ரீ சட்டைநாதர் என்று திருப்பெயரோட தனி சிறப்பு என்று விளங்கி வருகிறார். ஸ்ரீ சட்டைநாதர் இரணியன் உயிரை மாய்த்து நரசிம்மத்தை பிளந்து அதன் எலும்பை கதையாகவும் தோலை சட்டையாகவும் கொடுத்திருக்காரு. ஆகாச பைரவர். ஆகாச பைரவர்னா அஷ்டமினா சீர்காழி, பைரவர்னா சீர்காழி. எட்டு பைரவர் இருக்கு. அது அஞ்சு மாசமா திறக்கல. அந்த எட்டு பைரவரும் ஒவ்வொரு பைரவருக்கும் எட்டு பைரவர் அடக்கம். மொத்தத்துல அறுபத்தி நாலு பைரவர் இங்கு காண்பதற்கு சமம்.
ஓ! ஓ!
மேல சட்டைநாதருக்கு இரவு ஒன்பதரை மணிலேருந்து ஒரு மணி வரை புனுகு பூஜை என்ற பேர்ல பூஜை பண்றோம்.
ஓ!
தடைப்பட்டிருக்கிற வழக்கு, கல்யாணம், புத்திர பாக்கியம் இது போன்றவைகள் இருந்தால் முன்பதிவு பண்ணி நைட்ல வந்து ஆண்கள் வந்தால் வேஷ்டி மட்டும் அணிஞ்சு வந்து சாமியை கும்பிடுவாங்க.
ம். ம்.
இது சட்னார் ஷார்ட்டான வரலாறாக முடிச்சுட்டான்.
நன்றி, நன்றி.
இதை தேவாரம் திருவாசகத்தோட சொல்லணும்னா நிறைய நாள்
ம்.
ஆ.
மூணு மணி நேரம் ஆகும். அதை நான்
கண்டிப்பா, கண்டிப்பா.
ம்.
அப்படி சொல்ல, அது நீங்கள் இருக்கிறதுனால ஷார்ட்டாக சொல்லிட்டேன். இது அதை
ம்.
நன்றி, நன்றி சார்.
விட்டு பகவதி அம்மா இந்த குளத்தங்கரையில் தான் அந்த நிகழ்ச்சி.
ம்.
அந்த பார்வதி பரமசிவம் இருக்காங்கல்ல, தன்னுடைய அப்பா வந்து குளத்தங்கரையில் விட்டுட்டு அவர் குளிக்கிறாரு.
ஆமாமா. ம்.
குழந்தை அழுவுது. அப்பதான் சிவபெருமான் சொல்றாரு, எனது பக்தன் அவனுடைய கடமையை விடாம செஞ்சு, ஆனா ஒரு ஈன்றெடுத்த குழந்தை பால் கழுவுது, நீ போய் பால் கொடுத்துருவாங்கிறா.
ம்.
அது அம்மா போய் பெண்மை இல்லையா, குழந்தைக்கு வெறும் பாலை மட்டும், சிவபெருமான் வெறும் பால் மட்டும்தான் கொடுக்க சொல்றாரு.
ம். வந்திருக்காங்க. ம்.
அது பெண்மையா இருக்குது என்பதுங்கிறதுக்கு உதாரணமே தன் பாலையும் திருஞானத்தையும் கலந்து கொடுக்குறாங்க.
ம்.
அந்த புல்ல சாப்பிட்டோன்னா தோடுடைய செவியன் விடையேறி தூவன் வெண்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவரும் கல்வர் என்று பிரமாபுரமே மேவியன். பிரமாபுரம்னு ஒரு பேர் உண்டு இந்த ஊருக்கு. இந்த பிரமாபுரத்துல எனக்கு இந்த பார்வதி அம்மா எனக்கு பால் ஊட்டினாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இருக்கு.
தேவாரம் தோன்றிய தலம் இந்த தலம்.
நன்றி.
நன்றி.
சீர்காழியில் உள்ள இவ்வாலயம் மிகவும் பெரியதாக ஊரின் நடுவே நான்கு கோபுர வாயில்களுடன் அமைஞ்சிருக்கு. கிழக்கு திசையில் உள்ள ராஜகோபுரம்தான் ஆலயத்தின் பிரதான வாயில். இத்தலத்தில் இறைவனுக்கு மூன்று சந்நிதிகள் இருக்கின்றன. கோயிலில் நுழைந்ததும் ஆஸ்தான மண்டபத்தை கடந்து கர்ப்பகிரகத்தினுள் சென்றால் பிரம்மபுரீஸ்வரரின் சன்னதி கிழக்கு நோக்கி கோவிலின் குளத்தருகே அமைந்துள்ளது. இவருக்கு வலப்பக்கம் ஞானசம்பந்தர் உற்சவ மூர்த்தியாக உள்ளார். சின்னஞ்சிறிய குழந்தை வடியில் வடிவில் இடது கையில் சிறு கிண்ணம் இருக்கும். இறைவி ஞானத்தை பாலில் குழைத்து கிண்ணத்தில் கொடுத்ததன் அடையாளமாக கிண்ணம் உள்ளது. கோவிலின் வடபகுதியில் திருநிலை நாயகியின் கோவிலும் இதன் முன்னே பிரம்ம தீர்த்தமும் உள்ளன. இந்த பிரம்ம தீர்த்த கரையில்தான் இறைவி ஞானசம்பந்தருக்கு ஞானப்பால் கொடுத்தருளினார். சட்டைநாதர் பெயரிலேயே தேவஸ்தானம் விளங்குகிறது. அம்பாள் சன்னதி தனி கோவிலாக கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. அறுபத்தி நாலு சக்தி பீடங்களில் இத்தலமும் ஒன்றாகும். அம்பாள் கோவிலுக்கு முன்புறம் பிரம்ம தீர்த்தம் உள்ளது. சிதம்பரம் மற்றும் மயிலாடுதுறையிலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த சீர்காழி சட்டைநாதர் கோவில். இந்த கோவிலுக்கு வரதுக்கு நிறைய பஸ் வசதி இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சதுன்னா இந்த சீர்காழி சட்டைநாதர் கோவிலை ஒரு தடவை நேரில் போய் பார்த்துட்டு வாங்க. நிறைய பெருமைகளும் சிறப்புகளும் ஆச்சரியங்களும் இந்த கோவிலில் நிறையவே இருக்குது. உங்களால் முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.